பாவ இருள் அகல புனிதத்து உயர்ந்த மனித இயல்பு கொண்ட புனித யோசேப்பே, தந்தையாகிய இறைவனின் திருவுளத்தை அறிந்து ஆனந்த மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்த புனித யோசேப்பே, எனது பிறப்பு நிலை பாவத்தின் இருள் அகலவும் ஆனந்த பிரகாசமுள்ள இறைவனின் அருள் என் உள்ளத்தில் வரவும் எனக்காக அவரை இரந்து மன்றாடும். ஆடுகள் தங்கள் ஆயனையும் மாடுகள் தங்கள் எஜமானையும் அறிகின்றன. ஐயோ, என்னை படைத்து மீட்டு ஆனந்த மகிழ்ச்சி அளிக்கும் என் இறைவனை என்னால் முடிந்தவரை அறிந்து அவருக்குள் நான் ஒன்றிக்காமல் இருப்பதால் மிக வெட்கத்துடன் வேதனைப்படுகிறேன். மூவொரு இறைவனை அறிந்து அவரது அன்பையும் அருளையும் பெற புனிதர்கள் எவ்வளவோ அரும் தவமும் தியானமும் ஜபமும் செய்தார்கள். ஆனால் நானோ பாவசேற்றில் மூழ்கி நொந்து பலவீனப்பட்டிருப்பதால் சூரியனைப் போல புனிதர்களுக்கு பிரகாசிக்கும் இறை வார்த்தைகளை நான் தியானித்து என் பலவீனத்திற்கு தக்க ஜபங்களை செய்து என்னை படைத்த இறைவனை அறிய அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். நான் என் தந்தையாகிய இறைவனுக்கும் அவருடைய திருமகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தூய ஆவியாருக்கும் என்றென்றும் ஆராதனையும் புகழ்ச்சியும் நன்றியும் செலுத்த அருள் புரிந்தருளும். இறைவனின் மகிமை பிரகாசம் என் ஆன்மாவில் நிலைத்திருக்கவும் நான் படைப்புகளை அறிந்து என்னை படைத்தவரிடமே மீண்டும் இணையவும் அருள் புரிந்தருளும். நான் இறை வார்த்தைகளால் தெளிந்து நற்செய்தியின் அற்புதங்களால் ஒளி பெற்று இயேசு கிறிஸ்துவின் தாட்சியாலும் பாடுகளாலும் இறப்பாலும் உயிர்ப்பாலும் மனமகிழ்ச்சி கொண்டு உலகத்தை வெறுத்து நெருப்புமயமான இறையன்பை ஏற்றுக்கொள்ள அருள் புரிந்தருளும். சாத்தானின் தந்திரங்களையும் உலக மாயைகளையும் வென்று மூவொரு இறைவனை சுவைத்து பார்க்க வேண்டிய வரத்தை நான் அடைய அருள் புரிந்தருளும். இறைவனை அறியும் அறிவே நிலையான வாழ்வு என்று புனிதர்கள் அகமகிழ்ச்சி கொண்டு எல்லா தந்திரங்களையும் வென்று நிலையான பேரின்ப பேறு பெற்றார்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆகையால் திருமகன் இயேசு கிறிஸ்துவோடு வெகு காலம் பழகிய நீர் எனக்கு இரக்கம் காட்டி இறைவனை அறியும் அறிவை நான் அடைய எனக்காக இறைவனிடம் மன்றாடும். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.